Hello guys, TNEB field assistant உண்டான எக்ஸாம் நவம்பர் 16ஆம் தேதி வந்து நடைபெற்றிருந்தது. ஸோ அந்த எக்ஸாமுக்கு பேப்பர் 1ல் எவ்வளோ பாஸ் மார்க் எடுக்கணும், பேப்பர் 2ல் எவ்வளோ பாஸ் மார்க் எடுக்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேர்த்துக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ இதை தாண்டி நம்ம எவ்வளோ மார்க் இருந்தால் வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கட் ஆஃப் மார்க்கு என்ன, கட் ஆஃப் மார்க்கு எவ்வளோ இருக்கும், ஸோ கட் ஆஃப் மார்க்கு எப்போ அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி இருக்கக்கூடிய உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுற ஒரு வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த எக்ஸாம் எழுதுனதில் ஒரு சில கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கீங்க. என்ன அப்படின்னா பேப்பர் 1க்கு தனி பாஸ் மார்க்கு, பேப்பர் 2க்கு தனி பாஸ் மார்க்கு அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. லைக் அப்படி கிடையாது. பேப்பர் 1ல் தமிழுக்கு தனி பாஸ் மார்க்கும், பேப்பர் 1ல் இருக்கக்கூடிய ஜிகே, ஆப்டிடியூட், பேப்பர் 2ல் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் ஓரியன்ட் பேப்பர். ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பாஸ் மார்க்காகவும் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. லைக் இப்போது இதில் மேலே வந்து செக் பண்ணுங்கள், எல்லோ கலரில் இருக்கு இல்லையா பார்ட்டி. ஸோ இதான் நம்ம வந்து தமிழ் எழுதுனது. ஜென்ரல் தமிழில் 100 கொஸ்டின் அட்டன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த 100 கொஸ்டினில் நீங்கள் சரியாக 60 மார்க் எடுக்கணும். ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்கு, 100 கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 மார்க் வந்து தமிழுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த 150 மார்க்கில் நம்ம 60 மார்க் எடுத்தோம்னா தமிழில் பாஸ். ஸோ கொஸ்டின் வைஸ் சொல்லணும் அப்படின்னா 100 கொஸ்டினில் நம்ம 40 கொஸ்டின் சரியாக அடிச்சிருந்தோம்னாலே தமிழ் வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் தமிழில் 130 மார்க் எடுத்திருந்தாலும் 120 மார்க் எடுத்திருந்தாலும் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 60 மார்க் எடுத்திருந்தீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் தமிழ் வந்து யூஸ் கிடையாது. ஏன்னா தமிழ் வந்து தமிழ் கட்டாய தகுதி தேர்வுக்காக தான் தமிழ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி தமிழ் மார்க்கை வந்து இந்த ஓவரால் மார்க்கோட கால்குலேட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ தமிழ் நீங்கள் பாஸாக முடிஞ்சிருச்சு, தமிழ் மார்க்கு உங்களுக்கு எதுலேயுமே கால்குலேஷனில் கிடையாது. நீங்கள் 60 மார்க் எடுத்திருந்தாலும் சரி, 150 மார்க் எடுத்திருந்தாலும் சரி, தமிழ் வந்து அதோட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஸோ அதுக்கடுத்து நம்ம ஓவரால் மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பியில் இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ், பார்ட் சியில் இருக்கக்கூடிய ஆப்டிடியூட், ஸோ நெக்ஸ்ட்டு பேப்பர் 2ல் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் பேப்பர். ஸோ இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ், ஆப்டிடியூட், ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து 75 கேள்விகளும் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டியிலேருந்து 25 கேள்விகளும் கொடுத்துருப்பாங்க. ஒட்டு மொத்தமாக இதில் ஒரு 100 கேள்விகள் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக கொடுத்துருந்தது. பார்ட் பியில் இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாமே கூற்று விளக்கம் கூற்று விளக்கம்னு கொடுத்துருந்ததுனால மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இந்த பார்ட் பியில் வந்து கன்ஃபியூஷன் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் பார்ட் பியை நினச்சி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா எல்லாருக்குமே இது பொதுவாகவே கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இந்த ஜிகேயும் ஆப்டிடியூடையும் நினச்சி வந்து கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. இந்த 100 கொஸ்டின் நினச்சி கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேணாம். ஏதோ ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்களே பரவாயில்ல, ஆப்ஷன் உங்களுக்கு அந்த இதுக்கு ஆன்சர்ஸே தெரியலை, ஏதோ ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா பரவாயில்ல. விடை தெரியவில்லை ஆப்ஷனை சூஸ் பண்ணாமல் இருந்திருந்தால் ஓகே, ஏதோ ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுட்டு வந்திருந்தேன், அந்த ஆப்ஷன் கரெக்டாக இருந்திருந்தால் அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு 1.5 மார்க். ஸோ ஏன்னா இதுக்கு no negative mark. Like next வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர். ஸோ அந்த சப்ஜெக்ட் பேப்பர்லேருந்து ஒரு 200 கொஸ்டின். ஸோ பார்ட் பி பார்ட் சியை சேர்த்து அதில் ஒரு 100 கொஸ்டின், இதில் ஒரு 200 கொஸ்டின், ஒட்டு மொத்தமாக இந்த 300 கொஸ்டின் தான் நமக்கு ஓவரால் மார்க்குக்கு வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த 300 கொஸ்டினுக்கு எத்தனை மார்க் அப்படின்னு பார்த்தோம்னா 450 மார்க் வரும். ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்குன்றப்போ 450 மார்க் வரும். ஸோ பார்ட் பி பார்ட் சிக்கு சேர்த்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 150 மார்க்கும், பார்ட் பேப்பர் 2க்கு வந்து 300 மார்க்கும் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ அந்த 300 மார்க்கில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணும்? இந்த 300 ப்ளஸ் 150 மொத்தம் 450 மார்க்குக்கு நம்ம சரியாக பாஸ் மார்க்குன்னு வந்து பார்த்தோம்னா 135 மார்க் எடுத்தோம்னாலே நம்ம வந்து பாஸ். ஸோ மொத்தம் 300 கொஸ்டினில் 90 கொஸ்டின் ஆச்சும் நீங்கள் சரியாக அடிச்சிருக்கணும். ஜிகே, ஆப்டிடியூட், பேப்பர் 2 எல்லாத்தையும் சேர்த்து 90 கொஸ்டின் நீங்கள் சரியாக அடிச்சிருந்தீங்கனாலே பாஸ், அவ்வளோ.
அவ்வளோதான்.
90 கொஸ்டினுக்கு கீழே யாருமே தவறாக அடிச்சிருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்காது. ஏன்னா ஜிகேல அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த 100 கொஸ்டினில் ஒரு 30-40 கொஸ்டின் சரியாக அடிச்சிருந்து, பேப்பர் 2ல் ஒரு 50-60 கொஸ்டின் சரியாக அடிச்சிருந்தாங்கன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா 100 கொஸ்டின் கணக்காயிடுச்சு. ஸோ 100 கொஸ்டின் ஓவராலாக இதிலிருந்து கணக்காயிரும். அப்படின்றப்போ எல்லாருமே வந்து பாஸ் ஆயிடுவாங்க. மேக்ஸிமம் பாஸ் ஆகிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ பாஸை தாண்டி உங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வரும்? ஸோ அந்த கட் ஆஃப் மார்க் என்னன்றதை நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இப்போ கட் ஆஃப் மார்க்கு யாராவது ஒரு கட் ஆஃப் மார்க் சொல்லுவாங்க, இந்த கம்யூனிட்டிக்கு இதான் கட் ஆஃப் மார்க், இந்த கம்யூனிட்டிக்கு இதான் கட் ஆஃப் மார்க்கு, முன்னாடி பின்னாடி 10 மார்க் கூடலாம் குறையலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா கட் ஆஃப் மார்க் இப்போதைக்கு யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த எக்ஸாம் எவ்வளோ பேர் கவுண்ட் எழுதியிருக்காங்க அப்படின்ற இன்ன வரைக்கும் எக்ஸாக்ட் கவுண்ட் வந்து அப்டேட் பண்ணல. ஸோ எக்ஸாக்ட் கவுண்ட் எவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றதையுமே அப்டேட் பண்ணல. அப்படின்றப்போ கட் ஆஃப் மார்க்கை யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. கட் ஆஃப் மார்க்கு டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து அஃபீஷியலாக வந்தால் மட்டும்தான் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ண முடியும். அல்லது டிஎன்பிஎஸ்சியிலேருந்து எவ்வளோ பேர் இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற கவுண்ட் சொன்னாங்க அப்படின்னா கூட எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அது வரைக்கும் இந்த கட் ஆஃப் வந்து யாராலையுமே ப்ரெடிக்ஷன் பண்ண முடியாது. ஸோ லைக் அதில் ஏதாவது அப்டேட் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் கட் ஆஃப் கூட வந்து போஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த பாஸ் மார்க்கை நினச்சி யாரும் பயப்பட வேண்டாம். இதான் பாஸ் மார்க். ஸோ எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய எல்லாரையுமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஃபிசிக்கலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க, ரிட்டன் எக்ஸாமில் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை, பாஸ் தான் என்னால் பண்ண முடிஞ்சிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு 95% வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதற்கு போட்டின்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ அப்படின்றப்போ நீங்கள் ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் கூட ரிட்டன் எக்ஸாமில் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா ஸோ அதிலிருந்து கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் ஒரே மாதிரி பண்ணுவாங்க அப்படின்ற சொல்ல முடியாது இல்லையா?
ஸோ இப்போ
ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த 3 ஆக்டிவிட்டியை எல்லாராலையும் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டைமிங்க்கு வந்து முடிக்க முடியாது. ஸோ 100ல் ஒரு 5 பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டைமிங்கில் வந்து முடிக்க முடியும். ஸோ அந்த டைமிங்குள்ளே நீங்கள் பண்ணிடுவீங்க அப்படின்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் மார்க் எடுத்திருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கலாம். ஸோ உங்களுக்கு தமிழில் எவ்வளோ மார்க் வருது, part B, part C, subject paper இது மூணையும் சேர்த்து எவ்வளோ மார்க் வருது அப்படின்றத வந்து கொஸ்டின் கவுண்ட்டில் போடாமல் மார்க் கவுண்ட்டில் வந்து இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றத வந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் this video. Bye.